வணக்கம். போன எபிசோடில் வந்து நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், கோவிந்தாச்சாரியா எப்படி வந்து இளைஞர்களை தயார்படுத்தும் வேலையை ஆர்எஸ்எஸ் செய்து கொண்டிருந்தது அப்படின்னு. அப்படி ஆர்எஸ்எஸ் தயார் செய்த முக்கியமான ஒருத்தர் தான் வந்து நம்மளுக்கு இன்றைக்கி பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடி அவர்கள். அவர் வந்து பதினெட்டு வயசில் தன்னுடைய வீட்டை விட்டு வெளியில் வந்துடுறாரு. இயக்க பணிகள் அப்படின்னு பார்க்குறதுக்கு போகிறாரு. சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் ஏர்லி மேரேஜ் ஆகிடுது. அப்படி இருக்கும்போது அவர் வந்து ஒரு மீட்டிங் போகிறாரு. அந்த மீட்டிங் வந்து லக்ஷ்மண் ராவ் இனாம்தார், நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, அவர் போடுற மீட்டிங். லக்ஷ்மண் ராவ் இனாம்தார் மகாராஷ்டிரத்தில் பிறந்தவர். இருபத்தஞ்சி வயசு வரலாம் அங்கே தான் இருக்கார். அவர் வந்து அங்கேருந்து இடம் மாறி வந்து குஜராத்துக்கு வராரு. குஜராத்தில் வந்து ஒரு ஆஃபீஸ் ஆரம்பித்து கூட உட்காந்துருக்காரு. ஒரு வக்கீல் சாஹேப்னு தான் சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இவர் ஒரு மீட்டிங் போடுறாரு. அந்த மீட்டிங்க்கு தன் நண்பர்களோட போகிற மோடி தான் இவருடைய கொள்கைகளாலேயும் இவருடைய பேச்சாலையும் கவரப்பட்டு இவருடைய ஃபுல் சிஷ்யராக மாறிடுறார். அப்போ வக்கீல் சாஹேப் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த இனாம்தார் சொல்லிக் கொடுக்குற தத்துவங்களை வச்சுக்கிட்டு முழு அளவில் இயக்கத்து மேலே பற்று வந்து மணமான தன்னுடைய மனைவியை கூட விட்டுட்டு மோடி வந்து முழுக்க முழுக்க இயக்கத்துக்கு இறங்கிடுறார், உள்ளே இறங்கிடுறார். இந்த லக்ஷ்மண் ராவ் இனாம்தார் வந்து சொல்லிக் கொடுத்த தத்துவங்களை பின்பற்றி தான் மோடி வந்து பல இடங்களில் வந்து தன்னுடைய கருத்துக்களை பரப்ப ஆரம்பிக்கிறாரு. எமர்ஜென்சி வருது, இந்திரா காந்தி மிக கடுமையான ஒரு அடக்குமுறையை கையாளுறாங்க. அப்போ ஆர்எஸ்எஸ் இல்லை இந்த சங் பரிவாரில் இல்லாத அமைப்புகள் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் கூட யார் யார் இந்திரா காந்தி எதிர்க்கிறாங்களோ அவங்களாம் சேர்ந்து இவங்க செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு உளவு நிறுவனம் போலவே இவங்க செயல்படுறாங்க. மோடி போன்றவர்களுக்கெல்லாம் வந்து வேறு விதமான பெயர்கள் கொடுக்கப்படுகிறது. ரகசிய பெயரில் மாறு வேஷத்தில் இவங்க போய் இயங்குறாங்க. இனாம்தார் தான் எல்லாரையும் வழி நடத்துகிறார் குஜராத்தில் இருக்கிற இளைஞர்களை. ஜார்ஜ் பெர்னாண்டஸ் எல்லாம் ஒரு மறைவிடத்தில் இருக்கும்போது அவர் போய் பார்த்து ரகசிய கடிதங்களை கொடுத்துட்டு வர்றது, இந்த மாதிரி வேலையெல்லாம் கூட மோடி பார்க்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்தில் வந்து திமுக வந்து எந்த அளவுக்கு எமர்ஜென்சியில் கொடுமையில் ஆட்பட்டிருந்ததோ அதே அளவுக்கு இந்த சங் பரிவாரத்தை சேர்ந்த ஆர்எஸ்எஸ் போன்ற ஆட்களும் படுறாங்க. ஸோ திமுக வந்து தடை செய்யப்பட்டு விடும் அப்படின்ற நிலைமைக்கு போகுது. ஆனால் ஆர்எஸ்எஸ் தடையே பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் திரும்ப மீண்டு வந்ததெல்லாம் வேறு விஷயம். ஸோ இனாம்தாருடைய வழிநடத்தில் வந்ததுனால தான் இன்றைக்கி மோடி தன்னுடைய மன் கி பாத்தை கூட என்ன சொல்லுவார்னா, என்னோட இதயத்தினுடைய ஏதோ ஒரு நரம்பு இப்போ வந்து இனாம்தார் பேரை தான் சொல்லி துடிச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற சொல்கிறார். இன்னொரு இடத்துல என்ன சொல்கிறாரு, இனாம்தார் வந்து என்னுடைய அப்பா, இன்னொரு அப்பா அவர் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இது எதுக்கு சொல்கிறேன், இதெல்லாம் சொன்ன கோவிந்தாச்சாரியா இருக்கார் இல்லையா, அவர் சொல்கிறாரு, நாங்கள் வந்து கிட்டத்தட்ட இந்த குடும்ப பாச உணர்வுங்கிறது எப்போவுமே நாங்கள் வச்சுருப்போம். எங்களோட வந்து சேர்ற இளைஞர்கள் எல்லாரையுமே எங்களுடைய சொந்த சகோதரன் மாதிரி, வயசில் மூத்தனா அண்ணன் மாதிரி, தம்பி மாதிரி தான் வச்சுருப்போம். நாங்கள் சும்மா மேலோட்டமாக ஜி ஜின்னு கூடுமே தவிர உள்ளுக்குள்ளே வந்து மரியாதையெல்லாம் தாண்டி ஒரு குடும்ப பாச உணர்வு எங்களுக்கு இருக்கும். அதுதான் எந்த வகையிலையும் தியாகம் பண்ணுறதுக்கு வந்து எங்களுக்கு வந்து பெரிய அடிப்படை உணர்வாக இருக்கும்னு கோவிந்தாச்சாரியா சொல்லுவார். அவர் சொல்லும் போதே அதுதான் சொல்லுவார், நாங்கள் ஆயுத பயிற்சி எடுத்துக்கிறோம் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. இது பாலகங்காதர திலகர் காலத்திலிருந்து நடக்கிறது தான். திலகர் எப்படி வந்து காங்கிரஸில் வந்து மிதவாதி தீவிரவாதின்னு ரெண்டு அணி இருக்கும்போது அவர் வந்து தீ மிதவாதிகளை எதிர்த்து மகாத்மா காந்தியை எதிர்த்துக்கிட்டு தீவிரவாதம் தான் கொஞ்சம் வேகமாக செயல்பட்டால் தான் சரியாக வரும் காங்கிரஸுக்குன்னு சொன்னாரோ, அந்த மாதிரி செயல்படுறவங்க தான் ஆர்எஸ்எஸ் எல்லாமே. பாலகங்காதர திலகருக்கு அப்புறம் அதனுடைய விதையில தான் பால் பால் லால் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிபின் சந்திரபால், லாலா லஜபதி ராய், பாலகங்காதர திலகர், இந்த மூணு பேருடைய போட்ட விதை தான் பின்னாடி ஆர்எஸ்எஸ்ஸாக வந்துச்சு.
ஆனால் அந்த பாலகங்காதர திலகர் உட்பட எல்லாருமே வந்து ரகசிய ஆயுத ஆயுத பயிற்சி அப்படின்றதெல்லாம் எடுத்திருக்காங்க, எடுக்க தான் செஞ்சுருக்காங்க. ஆர்எஸ்எஸ் அமைப்பு பின்னாடி இருந்து தான் கரசேவர்களை ஊக்குவித்து ராமஜென்ம பூமி அப்படிங்கிற ஒரு இஷ்யூவை கையில் எடுத்து ராமருக்கு கோயில் கட்டுறவர்களும் கொண்டு வந்து இன்னைக்கு இந்தியானுடைய மிகப்பெரிய லட்சியங்கள் ஒன்று நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு பிஜேபி சொல்கிறதுக்கு காரணமாக இருக்குது.
அயோத்தியாவில் ராமர் கோயில் இன்றைக்கி இருக்குன்னா அதில் காங்கிரஸோட பங்கு சுத்தமாக இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது. அந்த மசூதிக்குள்ளே ராமருடைய சிலையை கொண்டு போய் வச்சப்ப அதை எடுக்கணும்னு நேரு கவர்மெண்ட் சொல்கிறாங்க. லோக்கல் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் வந்து சிலையை எடுக்க வேணாம், கோவிலை பூட்டிடலான்னு சொல்கிறாங்க. அதை பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் திருமூர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு உள்ளே போய் பக்தர்கள், இந்து பக்தர்கள் வந்து வணங்கலாம் ராமர் சிலையை அப்படின்னு உத்தரவு போடும்போது உத்தரப்பிரதேசத்தை ஆண்ட காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து அப்பீலுக்கு போகல. காரணம் என்னென்னா, அப்படி போனால் இந்துக்களுடைய ஓட்டை இழக்க நேரிடும்ன்ற பயம்தான். பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் விஹெச்பி கொண்டு போய் எங்கள் சிலன்யாஸ் பண்ணுறதுக்கு, அதாவது வந்து ஃபவுண்டேஷன் லேயிங் செரிமனின்னு சொல்லல, அது பண்ணுறதுக்கு அங்கே அனுமதியும் கொடுத்தது. அதுவும் இந்துக்களுடைய ஓட்டு பறி போயிடக்கூடாது, அது ஒத்துழைக்காமல் போனால் பிரச்சனை வருன்ற அந்த ஒரு காரணம் தான். இதுக்கு நடுவில் ராமர் கோவிலை கட்டியே ஆகணும் அங்கே அப்படிங்கிற விஷயத்தை தீவிரமாக்குனது ஆர்எஸ்எஸ் ஈக்குவலாக காங்கிரஸ் தான். அதை பற்றி சில வரிகள் பார்ப்போம்.
உத்தரப்பிரதேசத்தில் வந்து முசாஃபர் நகரில் வந்து ஒரு மீட்டிங் போட்டு குல்சாரிலால் நந்தா, தவுதயாள் சர்மா அப்படின்லாம் சிலர்லாம் சேர்ந்துக்கிட்டு ராமருக்கு கோவில் கட்டணும், இது வந்து நம்ம நாட்டினுடைய ஒரு பெரிய கடமையில் ஒன்று அப்படிங்கிற மாதிரி பண்ணுறாங்க. பெரும்பாலும் காங்கிரஸ்காரங்க என்ன பண்ணவங்க தான் அந்த மீட்டிங்கில் இருக்காங்க. அதை ராஜேந்திர சிங் அப்படிங்கிறவர் எடுத்துக்கிறாரு. அவர் வந்து ஆர்எஸ்எஸ்ல போய் முக்கியமான ஆளாக மாறுறாரு. அந்த இடத்துல இதை பற்றி பேசுகிறாங்க, டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போ தான் இந்த ரத யாத்திரை நடக்குது. எப்படி மீனாட்சிபுரம் மதமாற்றங்களுக்கு பிறகு அவங்க நடத்தின யாத்திரை வெற்றிகரமாக இருந்ததோ அந்த மாதிரி ராமஜென்ம பூமியை வலியுறுத்தி இவங்க பண்ணுற அந்த ரத யாத்திரையும் பெரிய அளவில் வெற்றி பெறுது. இந்த ரத யாத்திரை கிட்டத்தட்ட எண்பதாயிரம் கிலோமீட்டர் நடக்குது, மூன்று பிரிவாக நடக்குது. கிட்டத்தட்ட மூணு லட்சம் கிராமங்களுக்குள்ள இந்த யாத்திரை போயிட்டு வருது. கிட்டத்தட்ட நாலாயிரம் பொதுக்கூட்டங்கள் நடத்துகிறாங்க வழியில் இவங்க எல்லாரும் சேர்ந்து. ராமர் கோவில் வந்து கரசேவை கொண்டு வந்து ஒரு நாள் திடீர்னு வந்து பாபர் மசூதியை வந்து இவங்க இடித்து தள்ளுறாங்க. இந்தியா ஒரு வன்முறை நாடு அப்படின்ற அளவுக்கு வந்து வெளியில் வந்து கருத்துக்கள் பரவுது. உலகத்தினுடைய எல்லா மீடியாவும் ஸ்டோரி பண்ணுது. டைம்ஸ் மட்டுமே மூணு ஸ்டோரி நாலு ஸ்டோரி பண்ணுச்சுன்னு நினைக்கிறேன். மிக முக்கியமான ஒரு மேகசின் அது. அப்போ அந்த மாதிரிலாம் பண்ணி ஒரு நெகட்டிவாகவே இந்த கட்சியை வந்து கொண்டு வந்து ஒரு ஆளுங்கட்சி வரலும் இவங்க கொண்டு வந்திருக்காங்கன்னா இதனுடைய பின்னணியை நல்லா ஆராய்ஞ்சு பார்க்கும்போது திமுகவுக்கான எல்லா அடையாளங்களும் இதில் இருக்குது. அறிஞர் அண்ணாவும் சரி, கலைஞர் கருணாநிதியும் சரி, அந்த போர் குணத்தை ஆர்எஸ்எஸ் மாதிரியே தன்னுடைய தொண்டர்கள் மத்தியில் தொடர்ந்து தூண்டி விட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. கலைஞருடைய வசனங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். தென்றல் என்னை தீண்டியதில்லை, ஆனால் நான் தீயை தாண்டி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். வீரன் சாவதே இல்லை, கோழை வாழ்வதே இல்லை அப்படின்லாம் வசனம் எழுதியிருப்பார். காரணம் என்னென்னா, போராட்டம் எதிர்ப்பு தான் கட்சியை வளர்க்கும் அப்படிங்கிற ஒரு உறுதியான எண்ணம் அவருக்கு இருந்தது. அப்படிப்பட்ட ஒரே வழியில் வந்ததுனால தான் பாம்பரியும் பாம்பின் கால் நான் முதல்ல சொன்ன மாதிரி இவங்க வந்து ஆர்எஸ்எஸ்ஸை கொஞ்சம் வளர விட்டாலும் திரும்ப பெரிய அளவு தமிழ்நாட்டில் விஸ்வரூபம் எடுத்துருவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். எந்த பெரியாரை சொல்லி எந்த பெரியாரை வச்சு நம்ம அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கோமோ அந்த பெரியாரை ஒரு சீமான் நினைச்சாலோ ஒரு விஜய் நினைச்சாலோ வளர்த்துறவோ அழிச்சிடவோ முடியாது. ஆனால் ஆர்எஸ்எஸ்ஆல் அது முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து அப்படின்ற ஒரு எச்சரிக்கை வந்து திமுகவுக்கு இன்றைக்கும் இருக்குது. அதனால்தான் முதல்வர் ஸ்டாலின் மட்டுமல்ல எல்லாருமே வந்து பிஜேபிக்கு காட்டுகின்ற உஷார்த்தனத்தை விட ஆர்எஸ்எஸ் அதிகமான எச்சரிக்கையும் உஷார்த்தனத்தையும் காட்டுறாங்க. அதையும் மீறி ஆர்எஸ்எஸ் உள்ளுக்குள்ளே தனித்தனியாக அடித்தளங்கள் போட்டுக்கிட்டே தான் போய்கிட்டு இருக்கு. அது அடுத்தடுத்த நாட்களில் தெரியும் போது இன்னும் சுவாரஸ்யமாக தமிழ்நாட்டுடைய அரசியல் களம் மாறும். அதை நம்மெல்லாம் பார்க்க தான் போகிறோம்.